16வது பாசுரம் தொடங்கி 30வது பாசுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய 15 பாசுரங்களும் அந்த நோன்பு பலனை சொல்லக்கூடிய பாசுரங்கள். இப்போ எல்லா பெண்களும் வெளியில் வந்தாச்சு. எல்லாருமா சேர்ந்து எங்கே போகணும்? பாவைக்களம் பாவைக்களம்னு சொன்னார்களா இல்லையா? இது வரைக்கும் நாம் என்ன நம்பினோம்? இவர்கள் எங்கே போக போகிறார்கள்னு நம்பினோம். யமுனையாற்றங்கரைக்கு போக போகிறார்கள். அந்த இடத்துல எங்கேயோ பாவைக்களம்னு ஒன்று இருக்குது, அந்த இடத்துல போய் உட்காந்து நோன்பு நோற்கப் போகிறார்கள் அப்படின்னு நினச்சுமா இல்லையா? இப்போ எங்கே வந்து நிற்கிறார்கள்னா நந்தகோபன் வீட்டுக்கு வந்து நிற்கிறார்கள். எல்லா பெண்களும் சேர்ந்தார்கள். ஆயர்பாடி தலைவனாக இருக்கிற நந்தகோபன் வீட்டுக்கு வந்தார்கள். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான். வாயால் முன்னம் மாற்றம் உரைக்காதே, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா. மாற்றம்னு சொன்ன மறுமொழி திரும்ப திரும்ப சொல்லாதே. வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். நந்தகோபனுடைய வீட்டு வாசலுக்கு வந்தார்கள். நந்தகோபன் வீட்டில் அந்த வாசல்ல காவல் காக்கக்கூடியவர்கள், வீட்டுக்கு காவல் காக்கக்கூடியவர்கள், அந்த வாசலுக்கு காவல் காக்கக்கூடியவர்கள். ஆயர்பாடி தலைவனா இல்லையா? அந்த தலைவன் வீட்டுக்கு சென்ட்ரி செக்யூரிட்டிலாம் இருப்பார்கள். அந்த செக்யூரிட்டி அங்கே நிற்கிறார்கள். இன்னும் பொழுது விடியவே இல்லை, இருட்டிலேயே இந்த மாதிரி சிறுமி பெண்கள் வந்து நிற்கிறார்களேன்னு அந்த காவல்காரர் பார்த்துருக்கணும். என்னம்மா இது, எதற்காக வந்தீர்கள், போ போ அப்படின்னு அவர் விரட்டி இருக்கணும். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. கோவில்ங்கிறது தலைவனுடைய வீடு, அரண்மனைக்கும் கோவில்னு தான் பேர். எங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய நந்தகோபன், அந்த நந்தகோபனுடைய வீட்டை காவல் காக்கக்கூடியவரே, அந்த வாசலை காவல் காக்கக்கூடியவரே, கொடித்தோன்றும் தோரணவாயில். நந்தகோபனுடைய மாளிகையில் கொடியெல்லாம் கட்டி இருக்கு வாசல்ல. தலைவர்களுடைய வீடுகள், அரண்மனைகள் அங்கெல்லாம் கொடி கட்டி இருக்கும்னு கணக்கு. இப்போ நந்தகோபன் வீட்டு வாசலில் கொடி இருக்குது. அந்த வாசலில் ஒருத்தர் நிற்கிறார். ரெண்டு பேரையும் போய் பார்த்தார்கள். எங்களை கொஞ்சம் உள்ளே விடணும். எதுக்கு உங்களை உள்ளே விடணும்? யார் நீங்கள்? இந்த நேரத்தில், ராத்திரி நேரத்துலையா வருது, இன்னும் பொழுதே விடியிலேயே எதற்காக வந்தீர்கள்னு அவர் கேட்டிருக்கணும். இப்போ காரணம் சொல்லுகிறார்கள். ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். நென்னல்னு சொன்னால் நேத்துன்னு அர்த்தம். நெருநல் அப்படிங்கிற வார்த்தை தான் நென்னல் அப்படின்னு வரும். நேத்துக்கே சொல்லிட்டான்.
எங்களை பார்த்தான் கிருஷ்ணன், எங்களை பார்த்தான், நாளைக்கு கார்த்தால வாருங்கள் உங்களுக்கு நான் பரிசு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். இப்போ யாராவது ஒரு பெரிய மனுஷரை பார்க்க போகிறோம்னு வச்சுப்போம், என்ன சொல்லுவோம்? அங்கே போன உடனே வாசலில் யாராவது இருப்பார்கள், உள்ளே போக முடியாது, அப்பாயின்மெண்ட் இருக்கானா? இல்லை நாங்கள் நேற்றுக்கே இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம், நானாக வரல, அவர் தான் எங்களை வர சொன்னார் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? இந்த பெண்கள் அதே டாக்டிக்ஸ் தான். இப்போது எங்களுக்கு பரிசு கொடுக்கறேன்னு கிருஷ்ணனே சொல்லிட்டான். மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், நேற்றுக்கே வாக்கு கொடுத்தான். சாயங்காலம் எங்களை பார்த்தான், கார்த்தால சீக்கிரமாக வாருங்கள், பொழுது விடியறதுக்கு முன்னால் வாருங்கள், நான் உங்களுக்கு பரிசு தருகிறேன்னு சொல்லியிருக்கான். ஆயர் சிறுமியரோம், நாங்கள் வேற யாரும் இல்லை, இந்த ஆய்ப்பாடியில் இருக்கிற சின்ன பெண்கள் எங்களை உள்ள விடணும். மணிக்கதவம் தாழ்த்திரவாய். அந்த வீட்டு கதவே எப்படி இருக்கான், நிறைய நவரத்னங்கள் பதித்த கதவு. அந்த கதவே அவ்வளவு அழகாக இருக்கு. இந்த மணிக்கதவம், இந்த கதவு இவ்வளவு அழகா இருக்கேன்னார்கள். என்ன இண்டிகேட் பண்ணார்கள்னா, நீ நிற்கிறிய வாசல்ல, இந்த கதவே இவ்வளவு அழகா இருக்கு, அந்த கதவே எங்களை வாவான்னு கூப்பிடுற மாதிரி இருக்குன்னா, அப்போ இங்கே நிற்கக்கூடிய மனிதர் நீங்கள் எங்களை வான்னு கூப்பிட்டு உள்ளே அனுப்ப வேண்டாமா? அந்த கதவு பார்க்கும்போதே இவ்வளவு அழகா இருக்கே. அந்த கதவை பற்றி சொல்லுவார்கள், வருவாரை வா என்று அழைக்கும் கதவு, வந்தாரை உள்ளே அடக்கி போடும் கதவு. யாராவது வாசல்ல வந்து நின்னா வான்னு கூப்பிடுமா, உள்ள வந்துட்டார்கள்னா வெளியில போகாதேன்னு அப்படி கதவை சாத்தி உள்ள அடைத்து விடுமா. வந்தாரை வா என்று அழைக்கும் கதவு வரக்கூடியவர்களை, ஏற்கனவே வந்தவர்களை விடாது கட்டி போடக்கூடிய கதவு. அந்த மணிக்கதவம் தாழ்த்திரவாய். பகவான் அப்படித்தானே, பகவான் வான்னு கூப்பிடுறார் பக்தர்களை. பக்கத்தில் போனவர்கள், அவருடைய காலடியில் விழுந்தவர்கள் அதை விட்டுட்டு வெளியில் வர வேண்டான்னு அங்கேயே இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த கதவு சாத்தி விடுமே. அந்த மாதிரியான கதவுபா மணிக்கதவம் தாழ்த்திரவாய். எங்களுக்கு நேத்திக்கே பரிசு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டான் கிருஷ்ணன். நாங்கள் எப்படி வந்திருக்கோம் தெரியுமா? தூயோமாய் வந்தோம். இப்போ அந்த வாயில் காப்பவன் கேட்டான், நேத்திக்கு கொடுக்கறேன்னு சொன்னால் சரிதான், அதுக்காக இப்படி நட்ட நடு ராத்திரியிலையா வந்து நிற்கிறது? கொஞ்சம் பொழுது விடிஞ்சதுக்கப்புறம் 10 மணிக்கு வரக்கூடாதா, 11 மணிக்கு வரக்கூடாதா, இப்படி அர்த்தராத்திரியில் வந்து நிற்கிறீர்களே பெண்களேன்னு கேட்ட உடனே இவர்கள் சொன்னார்கள், நாங்கள் தூயோமாய் வந்தோம். எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? அவனுக்கு சுப்பிரபாதம் பாடுறதுக்காக வந்திருக்கோம். துயிலழ பாடுவான், அவனை உறக்கத்திலே இருந்து எழுப்புவதற்காக நாங்கள் வந்திருக்கோம். கார்த்தால வந்தால் தானே சுப்பிரபாதம் பாட முடியும், எழுந்ததுக்கப்புறம் வந்தால் பாட முடியும். நாங்கள் தூயவர்களாக வந்தோம், அவன் துயில் எழ பாடுவான் வந்தோம். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே. இந்த காவல்காரன் ஏதோ காரணம் சொல்லிகிட்டே இருந்திருக்கான்.
இல்லை இல்லை போக முடியாது, இப்போ போக முடியாது, கொஞ்ச நேரம் கழித்து வாருங்கள், இப்போ பார்க்க முடியாது, அவர் தூங்குறார்னு ஏதோ மாற்றி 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 he was giving some reason. இப்போ இவர்கள் சொன்னார்கள், திரும்ப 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 ஏதாவது சொல்லாத, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே, திரும்ப திரும்ப ஏதோ சொல்லிகிட்டே இருக்கிறீர்களே, எங்களை உள்ள விடக்கூடாதா, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நேய நிலைக்கதவம் நீக்கு. அந்த கதவு எங்கள் மேலே ரொம்ப பாசத்தோடு இருக்குது, எங்களை பார்த்து வாவான்னு அந்த கதவு கூப்பிடுறது. உனக்கு எங்கள் மேலே பாசம் இல்லையே, எங்களை உள்ள விடணும்னு தோணலையா, நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியாருடைய தமிழில் பல நேரத்தில் அந்த வட்டாரத்தமிழ் வருவதையும் பார்க்கிறோம். நீக்குங்கிற வார்த்தை கொங்கு நாட்டினுடைய வட்டாரம். நீங்கள் இப்போ கூட சொல்லுவார்கள், கொங்கு பகுதிக்கு போனால், கோயம்புத்தூர் பக்கத்துலலாம் போனால் கதவை நீக்குங்கள்பார்கள். இந்த கதவை நீக்குங்கள்னா, நமக்கு நீக்குங்கள்னு சொன்னால் அப்படியே எடுத்து வைக்கிறது தான் தெரியும். கதவை நீக்குங்கள்னா மொத்தமாக கதவை பேத்து வைக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. அந்த தாழ் நீக்குங்கள், கதவினுடைய தாழை நீக்குங்கள், நேய நிலை கதவம் நீக்கேலோர். அந்த கதவுக்கு இருக்கிற அன்பு வாயில் காப்பவனுக்கு இருக்கக்கூடாதான் அந்த வாயில் காப்பவனை போய் கூப்பிடுகிறார்கள். இவர்கள் எந்த ஆற்றங்கரைக்கு போனார்கள்? எந்த ஆற்றங்கரைக்கும் போகல, நேர இங்கே வந்தாச்சு. திருப்பாவைன்னு சொல்லும் போதே ஆற்றங்கரையில் போய் நீராடி நோன்பு நோற்றார்கள் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? இந்த நீராட்டம்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கணும். பழைய இலக்கியங்கள்லாம் நீராட்டம்னு சொல்லியிருந்தா, அது தமிழில் சொல்லியிருந்தாலும் சரி, சமஸ்கிருத இலக்கியங்களில் சொல்லியிருந்தாலும் சரி, கடவுளை பொறுத்த வரையில் கடவுள் தொடர்பான விஷயங்களில் நீராட்டம்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம்தான், சம்ஸ்லேஷம். சம்ஸ்லேஷம்னா நாயகி நாயகனோடு சேர்ந்து இருப்பது. நீராட்டம் நீராட்டம்னு சொன்னால் நாங்கள் போய் ஏதோ யமுனை ஆற்றங்கரையில் நீராடுகிறோம், பொய்கையில் போய் நீராடுகிறோம், இல்லை, அது ஒரு முகாந்திரம். நாங்கள் போய் அந்த கண்ணன் காலடியில் விழுந்து விடுகிறோம், அவன்தான் எங்கள் நாயகன், இந்த நாயகி போய் அவனிடத்தில் சேர்ந்து விடுகிறேங்கிறது தான் அந்த நீராட்டம். அதனால தான் இவர்கள் எங்கேயும் தனியாக போகவே இல்லை, எந்த குளக்கரைக்கும் போல, எந்த ஆற்றங்கரைக்கும் போல, நேராக கண்ணன் வீட்டுக்கு வந்தார்கள். நாங்கள் தூயவர்களாக வந்திருக்கிறோம், எங்கள் மனசு தூயதாக இருக்கிறது, அந்த கண்ணனை பாடுவதற்காக வந்திருக்கிறோம்னார்கள். இப்போ அந்த வெளியில் நிற்கிற காவல்காரருக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறார்களே. பெருமக்களே, முதல்லேருந்து ஒன்று பார்த்துருக்கோம், பகவான்கிட்ட போகணும்னு சொன்னால் பாகவதர்களை முன்னிட்டு கொண்டு போக வேண்டும்.
நேர பகவான்கிட்ட போய் நின்னா பகவானுக்கே அவ்வளவா பிடிக்காது. பாகவதர்களை முன்னிட்டு கொண்டு அவர்கள் என்ன வழி காட்டுகிறார்களோ அந்த வழி, பெரியவர்கள் காட்டக்கூடிய வழியில் போக வேண்டும்னு கணக்கு. ரெண்டாவது, அந்த பாகவதர்கள் நல்லவர்களாக இருக்கும்போது பகவானுக்கு நம்ம பார்த்த உடனே எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு சந்தேகம் வந்தால் கூட இவர்களோட வந்திருக்கிறார்களே, நாம் சொல்கிறோமா இல்லையா? யாராவது ஒருத்தர் வந்து ஏதோ உதவி கேட்குறாருன்னா அவரை தெரியுமோ தெரியாதோ, அவரை யார் அனுப்பி வைத்தார்களோ அவர்கள் தகுதியானவர்கள்னு சொன்னால் அவரே அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னா இவருக்கு உதவி பண்ணலாம். இப்போ பகவான் அந்த மாதிரி நினைப்பாராம், இவரே அழைச்சின்னு வந்திருக்கார் அப்படின்னா இவர்களுக்கு அனுகிரகம் பண்ணலாம்னு பகவான் நினைப்பார்னு கணக்கு. அதனால தான் பாகவதர்களை முன்னிட்டு கொண்டு பகவானிடத்தில் செல்வது, பெரியவர்களை முன்னிட்டு கொண்டு தெய்வத்திடம் போவதுங்கிறது தான் மரபு. இந்த கோயில் காப்பவன் வாயில் காப்பவன் எல்லாம் அந்த பாகவதர்களை போல எங்களை கொஞ்சம் கண்ணன்கிட்ட அனுப்பி வையேன், நாங்கள் கண்ணனை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம், இந்த கதவை திறந்து எங்களை கண்ணனிடத்தில் அனுப்பி வை அப்படின்னு கேட்கிறார்கள். அவன் கதவை திறந்துட்டான்னு தெரிகிறது. அந்த வாயில் காப்பவன் கதவை திறந்துட்டான். இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் போயிட்டார்கள். வெளியில் கேட்டுக்கு வெளியில் நின்று அந்த செக்யூரிட்டிகிட்ட கேட்டிருக்கணும். இப்போ உள்ளே போனார்கள். உள்ளே போனோன்னு அந்த வீட்டை பார்க்கிறார்கள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் நந்தகோபாலா எழுந்திராய்.